எல்லாரும் எல்லாருடைய அறிவையும் பெறணும். முதல் முக்கியமான விஷயம் உங்கள் எல்லாருக்கும் நான் சொல்ல விருப்பப்படக்கூடிய ஆசையான விஷயம் என்னன்னா, நான் ஒரு டே காலேஜில் படிக்காத பையன், அதனால் நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் நான் ஈவினிங் காலேஜில் படிக்கிறப்ப இருந்ததில்லை. நிச்சயமாக நீங்கள் இன்னொரு துறை சார்ந்தவர்களோடு பழகணும். எப்போ நீங்கள் இன்னொரு துறை சார்ந்த மனிதர்களோடு பழகுகிறீர்களோ அப்பொழுதுதான் இந்த உலகம் பற்றி புரியும். காமர்ஸ் படிக்கிறவங்க ஹிஸ்ட்ரிக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், ஹிஸ்ட்ரி படிக்கிறவங்க மற்ற டிபார்ட்மெண்ட்டோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும், எக்கனாமிக்ஸ் படிக்கிறவங்க தமிழ் டிபார்ட்மெண்ட்டோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கணும். நானே 4 பேரோட சேர்ந்து சேர்ந்து பழகிட்டு இருக்கேன்னா அறிவு எப்படி விருத்தி அடையும்? ஒரு மீடியாவில் நான் வேலை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் மீடியாக்காரங்களோட பழகிலாம் அறிவை விருத்தி செய்து கொள்ள முடியாது. உங்களை போன்ற மாணவர்களோட பழகணும், அடுத்த தலைமுறையோட பழகணும், ரோட்டில் டீ விற்கிறவரோட பழகணும், சர்பத்து கடைக்காரரோட பழகணும், பீச்சில் சுண்டல் விற்கிற பையன் கூட பழகணும், பெரிய ஐஏஎஸ் ஆஃபீஸர்ட்டையும் பழகணும், எல்லார்ட்டையும் பழகணும். எல்லாரிடமிருந்து அறிவு இருக்கிறது எங்கிருந்தாலும் பெற்றுக்கொள்ளுங்கள். இந்த உலகத்தில் வரலாறை உருவாக்க வேண்டும் நினைக்கிறவர்கள் வரலாறை தவறாக ஒரு நாளும் பேசாதீர்கள். நம்ம வரலாறு பெரிய வரலாறு, அதை படிக்கிறவங்க பெரிய படிப்பு படிக்கிறவங்க தான். Don't feel bad about that. அடுத்தவர்கள் சொல்றதுலேருந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான சிக்கல் என்னமா, அடுத்தவன் என்ன சொல்லிடுவாங்களோ நமக்கு பிரச்சனையே. நான் அதை தான் உங்கள்கிட்ட திரும்ப திரும்ப சொல்ல வரேன். அடுத்தவர் யார் என்ன வேணாலும் சொல்லலாம். நீலாம் ரோட்டில் தான் நிற்பேன்னு என்ன சொல்லியிருக்காங்க. 3000 ரூபாய் சம்பளத்திற்கு சென்னையிலே பணியிலே கிடைத்து 3 நாள் போயிட்டு என்னால் அதுக்கு மேலே இருக்க முடியாமல் கஷ்டப்பட்டு 3 நாளில் வெளியில் ஓடியாந்துட்டு ஒரு 15 கிளாஸ் கார்டில் எங்கள் அப்பாவுக்கு ஒரு லெட்டர் எழுதி நான் கனவுகளை துரத்துவதற்கான காலத்தில் இப்படி போய் அடைந்து கொள்ள விருப்பப்படவில்லைன்னு யோசிச்சு பாருங்க. 20 years back 3000 rupees in Chennai itself is a big money இல்லையா? 3000 ரூபாய் சம்பளத்தில் ஒரு வேலை என்பது அதுவும் வாங்கி கொடுத்தாங்க வேற, கஷ்டப்பட்டு இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ணி. அதை விட்டு நான் வெளியில் வந்தப்ப எல்லாரும் திட்டினாங்க. எங்கள் அப்பா மட்டும் தான் சொன்னார், இது கனவுகளை துரத்த வேண்டிய நேரம் என்று நீ முடிவெடுத்து விட்ட பிறகு ஓடு அப்படின்னார். பயப்படாமல் சொன்னார். வீட்டுக்கு கொஞ்சம் காசு கொடுத்தா தேவையில்லைங்கிற அளவுக்கு பொருளாதார நெருக்கடி இருந்த போது கூட என்னை தந்தை உந்தி தள்ளினார். அவ்வளோ பேர் சொன்னாங்க, நீ மளிகை கடைக்கு தான் போவ, ரோட்டில் தான் நிற்ப, மாடு தான் மேய்ப்பேன்னு சொன்னவங்களாம் உண்டு. அவங்களாம் இப்போ என்னை கல்யாண வீட்டில் பார்க்குறப்ப ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அதனால நாம பற்றி நாம என்ன மதிப்பு வச்சிருக்கோமோ அந்த மதிப்பை தான் இந்த உலகம் பார்க்குமே ஒழிய அடுத்தவன் யாரும் நம்ம மேலே மதிப்பு வைக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. The image is not created, it has been given. நாம தான் கொடுக்கணும் அந்த இமேஜ். நான் யார் என்பது குறித்த புரிதலை இந்த உலகத்திற்கு கொடுக்க வேண்டிய மிக முக்கியமான பொறுப்பு என்னுடைய. அடுத்தவன் சொல்றான் நான் கவலைப்படாமல் இருக்கேங்கிற ஸ்டேட்டஸ் ஒரு பக்கம் இருக்கிற மாதிரி உங்களை பற்றி என்ன அபிப்பிராயம் வர வேண்டும் என்பதை எண்ணமும் உங்களுக்கு தான் இருக்கணும். அறிவாளி தன்னை பற்றி அறிவாளி பிம்பத்தை முன்வைக்க பார்ப்பான், திறமைசாலி தன்னை பற்றி திறமைசாலி பிம்பத்தை முன்வைக்க பார்ப்பான், ஒழுக்கம் சார்ந்த சிந்தனையோடு இருக்கிறவன் அது குறித்த பிம்பத்தை முன்வைக்க பார்ப்பான். நீங்க எந்த பிம்பத்தை முன்வைக்கிறீங்களோ அந்த பிம்பம் தான் உலகத்தில் தேரும். ரைட்டா? உங்களுக்கு தெரிஞ்ச 2 குண்டான பசங்களை எடுத்துக்கங்களேன். என்னோட ரூம்ல 2 ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்க. நீயே குண்டா தானடா இருக்கேன்னு கேட்கக்கூடாது. அப்ப அதுல ஒரு பையன் ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பான். அவனுக்கு வந்து அமுல் பேபி அப்படின்னு பேர். ஏன்னா நாம கொஞ்சம் குண்டா இருக்கோம், அதுக்கேற்ற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி தன்னை அழகாக வச்சுக்கணும், தன் உடம்பை ரசிக்க தெரிஞ்சிருந்துச்சு அந்த பையனுக்கு. இன்னொருத்தனை கெட்ட வேற வார்த்தையிலே திட்டுவாங்க, ஏன்டா அப்படி இருக்க, ஏன்டா அப்படி இருக்கேன்னு. அவனை பொறுத்த வரைக்கும் விளக்கு மாத்துக்கு பட்டு கொஞ்சம் நம்ம அசிங்கமாக இருக்கும் அப்படின்னு அவனே நினச்சிக்கிட்டான். தன்னை அழகென்று நினைத்தவன் சரியாக உடை உடுத்தி கொண்டான், தன்னை சரியாக முன்வைத்துக் கொண்டான். அவனை அடுத்தவன் அமுல் பேபின்னா. தன்னை அசிங்கம்னு நினைச்சவனை அடுத்தவன் அசிங்கம்னு சொன்னான். நீ யார் என்று நீ முடிவெடு, உலகம் முடிவெடுக்க ஒரு நாளும் அனுமதிக்காதே. That has to be in your hands, not with others. நீங்க யார், நீங்க தான் முடிவு பண்ணணும். ரைட்டா? உலகம் ஆயிரம் சொல்லும், அவனுக்கு புரிஞ்ச.